குருபியோ நமக. நமக்கு 9 கிரகங்கள் இருக்குன்னு தெரியும். இந்த 9 கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த கிரகம் எது என்று கேட்டால் நிச்சயமாக நாம் எல்லோருமே குரு சனி என்று தான் சொல்வோம். அது உண்மை இல்லை. நம்முடைய கிரகங்களிலேயே மிகவும் பவர்ஃபுல்லான கிரகம் என்று சொன்னால் அது கேது தான். பின்னோக்கி செல்லக்கூடிய இந்த rahu ketu இந்த 2 கிரகங்களுமே ஒருவருடைய வாழ்க்கையிலேயே மிக மிக முக்கியமான பங்குகளை வகிக்கிறது. போன ஜென்மத்திலே நம்முடைய நிறைவேறாத ஆசைகளை இந்த ஜென்மத்திலே முற்று பெற வைப்பதற்காகத்தான் இந்த ராகுவும் கேதுவும் நமக்கு ஒரு பாலமாக அமைகிறது. இந்த நிழல் கிரகங்கள் இரண்டுமே சனி பகவானை தூண்டிவிட்டு அவன் மூலமாக போன ஜென்மத்திலே நமக்கு நிறைவேறாத ஆசைகள் என்ன இருந்ததோ அதை முற்று பெற வழிவகுக்கும். நமக்கு என்று ஒரு கோல் செட் பண்ணி கொண்டு அந்த லட்சியத்தை நோக்கி நம்மை நடை பயில வைக்கும் இந்த 2 கிரகங்களும் பலவிதமான முரண்பாடான சிந்தனைகளை நம்முடைய மனதிலே தோற்றுவிட்டு கொண்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லக்னத்தில் ஒருத்தருக்கு கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நபரை பார்த்தீங்கன்னாக்கா எப்போ பார்த்தாலும் முன்னு முகத்தை வச்சுட்டு இருப்பாங்க, சிரிக்கவே மாட்டாங்க. சிரிப்புங்கிறது அத்தி பூத்த மாதிரி தான் அவங்க முகத்தில் வரும். அதுவும் வாய் விட்டு சிரிக்க மாட்டார்கள். ஜஸ்ட் ஒரு மோனாலிசா புன்னகை, அதோட முடிஞ்சு போயிடுச்சு. இவங்க எல்லாருமே ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருப்பார்கள். தனக்குள் சுருங்கி வாழ்வார்கள். யாரிடமும் கலந்து பழக மாட்டார்கள், சோஷியலைஸ் செய்ய மாட்டார்கள். இவர்களுக்கு உள்ளுணர்வு மிக மிக அதிகம். யாரிடமும் சட்டென்று கலந்து பழக மாட்டார்கள். பிறர் தன்னை காயப்படுத்தி விடுவார்களோ என்ற அச்சத்துடனேயே பழகுவார்கள். மற்றவர்கள் காயப்படுத்தி விட்டால் மிகவும் உள்ளுக்குள்ளே சுருங்கி போவார்கள். ஆஸ் it is இவங்க எல்லாருமே பயங்கரமான இன்ட்ரோவர்ட். இன்னும் கொஞ்சம் யாராவது காயப்படுத்திட்டாங்கன்னா அவங்க இருக்கிற இடமே தெரியாது. அந்த அளவுக்கு தன்னை தனக்குள்ளே சுருக்கிக் கொள்வார்கள். இவர்கள் எல்லோருக்குமே 7ஆம் பாவத்திலே தான் ராகு அமைகிறது. ராகு என்பவன் அதீத ஆசை கொண்டவன், அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்புகள் உடையவன். எது கொடுத்தாலும் அடங்காமல் தன் வாய்க்குள் தள்ளிக்கொண்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு வாய் மட்டும்தான் இருக்கு, கழுத்துக்கு கீழே அவனுக்கு உடம்பு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அடங்காத ஆசை உடையவன் இந்த ராகு பகவான். இப்படிப்பட்டவர்கள் மெட்டீரியலிஸ்டுக்காகத்தான் இருப்பார்கள். இவர்களுக்கு பணம் ஈட்டுவதிலே, பணம் சம்பாதிப்பதிலே நாட்டம் மிக மிக அதிகமாக இருக்கும். இதே ரிவர்ஸ் பண்ணி பாருங்க. நம்முடைய லக்னத்துல கேதுவுக்கு பதிலாக ராகு இருந்து கொண்டு 7ஆம் பாவத்திலே கேது இருந்தால், ராகுவை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அவன் எப்படிப்பட்டவன் என்று. இப்பொழுது இந்த கேதுவின் மூலமாக இவர்களுக்கு இந்த மெட்டீரியலிஸ்டிக் ஆசை முற்றிலுமே அற்றுப்போய் ஒரு துறவியை போல் இவர்கள் மாறிவிடுவார்கள். பற்றற்ற வாழ்க்கையை வாழ்வார்கள். எதிலுமே நாட்டம் இருக்காது. ஏனோ தானோ என்று இருப்பார்கள். உடை உடுத்திக் கொள்வதில் கூட அதிக கவனம் செலுத்த மாட்டார்கள். பெரும்பாலும் இந்த அமைப்பு கொண்டவர்கள் குடும்ப வாழ்க்கையிலே சுகப்பட மாட்டார்கள். சந்தோஷமாக ஒரு தாம்பத்தியம் இவர்களுக்கு இருக்காது. அல்லது திருமணம் ஆகாமல் சன்னியாசியை போல வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். முக்கியமாக கேதுவின் தசா புக்தி காலங்களிலே இந்த நிலை அதிகமாக இருக்கும். கேது என்பது தன்னை சுற்றி ஒரு குறுகிய வட்டம் வைத்துக்கொண்டு அந்த வட்டத்துக்குள்ளேயே தான் இவர்கள் எல்லோருமே வாழ விரும்புவார்கள். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.